வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. இணைப்பில் உள்ள சிந்தனையாளர்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய காலை மற்றும் இரவு வணக்கம். வாழ்க வளமுடன் என்ற நல்வாழ்த்துக்கள். விடுவது வீடு என்பது நேற்று நாம் சிந்தித்தோம். வீடு பேறு என்பதுதான் மனிதர்கள் அடைய வேண்டிய இறுதி லட்சியம். அப்படி வீடு பேறு அடைய வேண்டுமானால் அதற்கான இலக்கணம், அடிப்படை தகுதி துறவு. அருட்தந்தை அது இன்னும் அழகா, நாம் பற்றி நிற்பதிலும் ஒரு பற்றின்மை, டிட்டாச்டு அட்டாச்மெண்ட் என்று சொல்வார்கள். ஏன்னா முற்றாக துறக்க வேண்டும் என்ற அவசியம் கூட இல்லை. இந்த உலகிலே வாழலாம், உலக பொருட்களை அனுபவிக்கலாம், மனிதர்களோடு அன்பாக பழகலாம். ஆனால் மனம் மட்டும் அதில் சிக்கிக் கொள்ளக்கூடாது. இனிமையாக அமைதியாக பழக வேண்டும். எப்பொழுதும் விடுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். இதுதான் நம் பெரியவர்கள் சொல்லிக் கொடுத்தது. ஆனால் அந்த விடுவது சுலபமாக இல்லை மனிதர்களுக்கு. அதற்கும் வழிகாட்டினார்கள் நம் பெரியவர்கள். யார் ஒருவர் நம்மை போலவே சாதாரண மனிதராக பிறந்து வளர்ந்து வாழ்ந்து விடுவதில் வெற்றி பெற்றவரோ அவர் திருவடிகளை பற்றி கொண்டால் நமக்கு விடுவது சுலபமாக இருக்கும். இது ஒரு ஷார்ட்கட். அருட்தந்தை கூட சொல்லிக் கொடுப்பாங்க, உன்னையோ கடவுளையோ அறியவென்றால் ஒரு குறுக்கு வழியுண்டு. ஒரு ஷார்ட்கட் இருக்குப்பா செல்ஃப் ரியலைசேஷன் ஆர் காட் ரியலைசேஷனுக்கு. என்னது அது? உள்ளுணர்ந்து அந்நிலையில் நிலைத்து வாழும் தனிக்கருணை வடிவான குருவடைந்து. குருவின் திருவடிகளை பற்றி கொண்டால் இறைவனை உணர்வது சுலபம். அதே போலத்தான் நம்மை போல் மனிதராக பிறந்து பற்றுகளை அறுப்பதில் வெற்றி பெற்ற ஒரு குருவின் திருவடிகளை பற்றி கொண்டால் நமக்கும் விடுவது சுலபம். சொல்பவர் தெய்வ புலவர் திருவள்ளுவர். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றினை பற்றுக பற்று விடற்கு. இந்த உலகப்பற்றை விடுவதற்கு நீ ஒருவரது திருவடிகளை பற்றி கொள்ள வேண்டும். அவர் யாரெனில் பற்றுகள் இருந்து அதை அறுப்பதில் வெற்றி கண்டவர், பற்று அற்றவர். பற்றே இல்லாதவன் இறைவன். இவர் இல்லாதவர் அல்ல, பற்று இருந்து அதை அறுத்து கொண்டவர், அவர்தான் குரு. இதுல இன்னும் ஒரு படி மேல போய் சொன்னாங்க, உனக்கு அருகாமையில் ஒரு நல்ல குரு கிடைக்கலையா, நீ ஒன்னும் கவலைப்படாதப்பா, மானசீகமாக கூட ஒரு குருவை ஏற்றுக்கொள்ளலாம். உதாரணத்திற்கு இந்த துறவு என்றாலே பட்டினத்தடிகளின் துறவை மிக மிக உயர்வாக பேசுவார்கள். தாயுமானவ சுவாமிகள் ஒரு இடத்துல எழுதுவாங்க, துறவு என்று சொன்னால் பட்டினத்து பிள்ளையை போல் ஆறும் துறக்கை அரிது. அவரை போல துறக்க முடியாது. என்ன காரணம்? அந்த நாட்டு அரசனுக்கு கஜானாவுல கொஞ்சம் தட்டுப்பாடுன்னா பட்டினத்தார் வீட்டுல இருந்து செல்வம் போகும். அப்படி ஒரு செல்வ செழிப்பானவர். இந்த கனெக்ஷன் பாருங்க, இன்றைக்கு வரை வியாபாரத்திற்கும் அரசாங்கத்திற்கும் தொடர்பு இருந்து கொண்டுதான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒருவரை நீங்கள் மானசீக குருவாக ஏற்றுக்கொள்ளலாம். அதை உணர்த்துவதுதான் மகாபாரதத்தில் ஏகலைவன் கதை. துரோணாச்சாரியாரை தன் மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டு அவன் வில்வித்தை பழகுகிறான் தானே சுயமாக. வில்வித்தையில் மிக மிக கெட்டிக்காரனான அர்ஜுனனையே வெற்றி கொள்ளும் அளவிற்கு ஏகலைவன் துரோணாச்சாரியாரை மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டு வெற்றி பெறுகிறான். அப்ப என்ன பொருள்? நீங்களும் அப்படி ஒரு குருவை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் நம் பெரியவர்கள் செய்த புண்ணியம் நமக்கு ஒரு வாழும் காலத்திலேயே அற்புதமான குரு வேதாத்ரி மகரிஷி கிடைத்திருக்கிறார். இன்முகமும் எளிமையுமே எனது செல்வம் என்று வாழ்ந்து காட்டியவர். அவரது திருவடிகளை பற்றி கொண்டு அவர் வகுத்து தந்த மனவளக்கலை பாதையில் நடக்கும் பொழுது நாம் பற்றி நிற்பதிலும் ஒரு பற்றின்மை நமக்கு சுலபமாக வரும். என்ன அழகா அருட்தந்தை சொல்லிக் கொடுக்கிறார் பாருங்க ஒரு இடத்துல, உன்னிலே நான் அடங்க. அந்த குருவிற்குள் அப்படி அடக்கம் ஆயிடணும் நம்ம. அப்ப என்ன நடக்கும்? என்னுளே நீ விளங்க, குருவே நமக்குள் இருந்து வெளிப்படுவார். உனது தன்மை ஒளிர எனதுலம் தூய்மை பெற்றேன். குருவின் தன்மை என்ன? பற்றற்ற தன்மை, அன்பும் கருணையுமான தன்மை, எவர் பக்கமும் நின்று எதிர்பக்கம் துன்புறுத்தாத பெருந்தன்மை. அதெல்லாம் நமக்குள்ளிருந்து வெளிப்படும் பொழுது நம்முடைய உள்ளம் தூய்மை பெறுகிறது. இன்னும் வேறென்ன வேண்டும் இப்பேறு பெற்ற பின்னர் எடுத்த மனித பிறப்பு எய்தியதே முழுமை. இதை விட வேறென்ன பாக்கியம் வேண்டும்? பிறவி பேரான அறிவின் முழுமை இங்கே கிட்டும். ஒவ்வொரு நாளும் குருவின் திருவடிகளை பற்றி கொள்வோம். இந்த பிறவியிலேயே பிறவி பெருங்கடலை நீந்துவோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.